வணக்கம். 2026ஆம் ஆண்டு எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. ஸோ நிறைய பேர் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு எதிர்பார்த்துட்டு காத்திருப்பீங்க. உங்களுக்கான ஒரு புது நியூஸ் ஒன்று வெளியாகிருக்கு, சந்தோஷமான செய்தி. அது மட்டும் இல்லாமல் 2021ஆம் ஆண்டு எப்படி எந்த தேதியில் ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த தேதி வரைக்கும் எடுத்தால் கிடைக்கும்னு சொன்னாங்க, யார் யார் எப்போ அறிவிச்சா, இந்த மாதிரி பல்வேறு தரவுகள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் இந்த முறை ஜட்ஜ் பண்ணிக்கலாம். போன முறை 5 பவுனு, இந்த முறை எப்படி இருக்கும்? ஸோ எல்லா ஒரு அனாலிசிஸும் நான் பண்ணி வச்சுருக்கிறேன், உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. அடுத்ததாக புதுசாக ஒரு செய்தி என்னென்னா, எவ்வளவு நகைக்கடன் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அரசு கேட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, நெட்டில் வந்திருக்கு. இது எப்படி முக்கியம் கிடையாது. பட் ஒருவேளை அவங்க தேர்தல் அறிக்கையில் திமுகவோ அதிமுகவோ அறிவிச்சாங்க அப்படின்னா என்ன மாதிரினா இருக்கும் அப்படிங்கிறத 2021 டேட்டா வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சட்டப்பேரவையில் 2021ஆம் ஆண்டுக்கான தேர்தல் வந்து ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெற்றது. மார்ச் 31, 2021 வரை நீங்கள் வந்து நகைக்கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிப்ரவரி முதல் வாரத்தில் திமுக தரப்பில் வந்து 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிப்ரவரி 26ஆம் தேதி 2021ஆம் வருடம் அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழே 6 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும், ஸோ அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த முறை அப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. முதல்ல அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு டேட்டு கூட சொல்லலாம், இல்லைனா இந்த மாதிரி கூட சொல்லலாம், எலெக்ஷன் அறிவிச்ச பிறகு கூட சொல்லலாம், எப்படினாலும் இருக்கலாம். போன முறை கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் தான் செலவாயிருக்கு. 6000 கோடிங்கிறது அரசுக்கு அவ்வளோ பெரிய இது கிடையாது. ஏன்னா வந்து ரேஷனுக்கு 1000 ரூபா கொடுத்தா, இப்போ 1000 2000 கொடுத்தாலே அதுவே 4000 கோடி கிட்ட வருது. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மக்களை ஈர்க்கிற விஷயம். ஸோ அதனால இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேபி அறிவிக்கலாம் ரெண்டு கட்சியும் தேர்தல் அறிக்கையில். யாருக்கெல்லாம் கிடைக்கும் யாருக்கெல்லாம் கிடைக்காதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 5 சவரன் 6 சவரன்னு போன முறை சொன்னாங்க. இந்த முறை வந்து நாங்கள் தங்கத்தின் விலை ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால மேபி அதை குறைக்கலாம். 4 சவரன் 5 சவரன் அப்படின்னு சொல்லலாம், 3 சவரன் 4 சவரன் அப்படின்னு சொல்லலாம். போட்டிக்கு போட்டியாக அதே 5 6ன்னு சொல்லலாம், இன்க்ரீஸும் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஓரளவு கம்மியாகவே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அது பெட்டர். இன்னொன்று சொல்லிக்கிறேன், அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லலாம், சொல்லாமலும் போகலாம். ஒருவேளை சொன்னால் இதெல்லாம் பாசிபிள், அவ்வளோதான்.